கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 11:14. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைகள் உண்டானால் அநேகருக்கு அது சுகமாகும், சுகம் கிடைக்கும். அநேகருடைய ஆலோசனையினாலே சுகம் கிடைக்கும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகள் வழியிலே நில்லாமல், பரிகாசக்காரன் உட்காரும் இடத்திலே உட்காராதபடிக்கு இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் அன்காட்லி பீப்புள், அவர்கள் சொல்லுகிற ஆலோசனை கேட்கக்கூடாது. நாம் ஒரு திருமண காரியம் ஆரம்பிக்க போகிறோம், இல்லை வீடு கட்ட போகிறோம், இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு ஆலோசனை கேட்கணும். தேவனிடத்தில் கேட்கணும், ஒரு தேவ மனுஷனிடத்தில் கேட்கணும். துன்மார்க்கனுடைய ஆலோசனை கேட்கக்கூடாது. அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு இஸ்ரேல் தேசத்து பெண் போய் ஒரு நாகமான் வீட்டில், பிரதேசத்தில், சீரிய தேசத்தில் போய் அந்த வீட்டில் வேலை செய்கிறாங்க. அந்த வீட்டு தலைவனுக்கு குஷ்டரோகம். அவன் வந்து சீரிய தேசத்து படைத்தளபதியான் இருக்கிறான். இதை பார்த்துட்டு அந்த வேலைக்கார பெண்ணு தன் எஜமாட்டியிடம் சொல்கிறான், ஐயா, அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு போனால், தேவன் மனுஷன்கிட்ட போனால் அவர் சுகம் கிடைச்சிரும் அப்படிங்கிறார். உடனடியாக இதை தன்னுடைய ராஜா கிட்ட போய் சொல்கிறான். ஒரு கடிதம் எழுதி இஸ்ரேல் ராஜாவுக்கு அனுப்புகிறான். இவன் ரதத்தோடும் பலவிதமான வீரர்களோடும் புறப்பட்டு போகிறான். போகும்போது அந்த ராஜா கிட்ட போய் கடிதத்தை கொடுத்த உடனே அந்த ராஜாவுக்கு மிகுந்த கோபம் வந்து, நான் என்ன தேவனா, என்கிட்ட கடிதம் எடுத்து எழுதியிருக்க அனுப்பிச்சிருக்கான அந்த சீரிய தேசத்து ராஜா அப்படின்னு வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். இந்த செய்தி எலிசாவுக்கு போகுது. எலிசா உடனே அவனை இங்கே அனுப்புங்கள் என்று சொல்லுகிறான். அவன் உடனடியாக ராஜா எலிசா கிட்டத்தில் தேவ மனுஷன்டத்தில் போகிறான். தேவ மனுஷன்டத்தில் போன உடனே அவன் சொல்லுகிறான், நீர் போய் அந்த யோர்தானிலே 7 தரம் முழுகும், உன் சரீரம் மாறிவிடும் என்று சொல்கிறான். அப்பொழுது உனக்கு மிகுந்த கோபம் வந்து, எங்கள் ஊரில் இல்லாத நதியா, எங்கள் ஊரில் எவ்வளோ நதி இருக்கே, அதை விட்டுட்டு நான் நீர் இங்கே வந்தால் நீர் தொட்டு சுகமளிப்பீர் என்று நினச்சி வந்தேன், நீ என்னடானா போய் தண்ணீரில் முழுக சொல்கிறீங்க அப்படின்னு கோபம், பயங்கரமான கோபம் வந்துருச்சு. உடனடியே அவனுடைய வேலைக்காரன் சொல்லுகிறான். அவன் ஆலோசனை என்ன சொல்லுகிறான் பாருங்க. அன்பு தேவனுடைய பிள்ளை, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது அவன் சமீபமாக வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை சொல்லியிருப்பானானால் நீர் அல்லவா செய்திருப்பீர் அல்லவா, ஸ்நானம் பண்ணி என்று தானே சொன்னார், அப்பொழுது சுத்தமாவீர் என்று தானே சொன்னார், இது ஒரு பெரிய காரியமா, இதை போய் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே உடனடியாக அவன் போய் அந்த நதியிலே மூழ்கிறான். அவனுடைய சரீரம் பழைய சரீரம் மாறி புது சரீரமாக மாறிவிட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆலோசனை யார் சொல்லுகிறார் என்பதை விட என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கணும். அப்படியாக ஒரு இன்ஜினியர் வெளிநாட்டு பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்து அசம்பிள் பண்ணி ஒரு வாஷிங் மிஷின் தயார் பண்ணார். இதை மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கணும்னு போனார். ஆனால் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உடனடியாக அந்த இன்ஜினியருடைய ஆஃபீஸ் பாய் வந்து சொன்னான், ஐயா என்னத்துக்கு நம்ம போய் வெளிநாட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு, நான் ஒரு ரோஜாப்பூ செடி வந்து ஊட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தேன், அது நம்ம ஊர் வெயிலுக்கு வச்சேன், அது வாடி கருகி போயிடுச்சு, அதனால் நம்ம இந்தியன் பொருளே நீங்கள் வாங்குங்கள். இவன் சொல்லுகிற ஆலோசனை சரியாகத்தான் இருக்குது என்று சொல்லி போய் என்ன செஞ்சான், அந்த பொருள்களெல்லாம் இந்தியன் பொருள்களெல்லாம் வாங்கி அசம்பிள் பண்ணி மறுபடியும் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணான். அமோக வெற்றி பெற்றது அந்த வாஷிங் மிஷின். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதும் அப்படிதான். 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் 30ஆம் அதிகாரத்தில் அங்கே பார்க்கும்போது எல்லாத்தையும் இழந்து தவிக்கிற நேரத்தில் 30:8 போய் கேட்குறான், ஆண்டவரே நான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், அந்த அமலேக்கியர் வந்து சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டான், நான் அந்த தண்டை பின் தொடர்ந்து போகட்டுமா? போ மகனே, சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய். ஆம், 19வது வசனம் வரும்போது அவன் அமலேக்கியரோடு போராடி சகலத்தையும் திருப்பிக் கொண்டான். நீங்களும் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெறவும் நீர் உதவி செய்யும். துன்மார்க்கன்ட்ட போய் ஆலோசனை கேட்காம தேவன்கிட்டையும் தேவ மனுஷன்ட்டையும் போய் ஆலோசனை கேட்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும். ஆசீர்வதியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தணும். இந்த மாதம் பூரா, அந்த வருஷம் பூரா, அந்த வாரம் பூரா அற்புதமாய் நடத்தும். வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.